தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்புடைய இந்த 9வது எல்ஐசி உழைக்கும் மன்றம் தமிழ் மாநில மாநாட்டில் பேசிட்டு இருக்கிற இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாகவும் நான் இதை ஒரு மிகப்பெரிய கௌரவமாகவும் நினைக்கிறேன். நான் வந்த உடனே கவனிச்ச ஒரு முக்கியமான விஷயம், தோழர்கள் எல்லாருமே அதை சொன்னாங்க, ஆண்களும் நிறைய பேர் இந்த கூட்டத்துல இருக்காங்க அப்படின்னு. தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் நம்ம பார்ப்போம். பல போராட்டங்கள் உள்ளுக்குள்ள நாங்கெல்லாம் நிறைய விமன் ஜேர்னலிஸ்ட் நான் சொல்றேன். பொதுவாக தொலைக்காட்சி விவாதங்கள்ல வந்து நீங்க அந்த ஒரு பேட்டர்ன் சொல்லுவாங்க, பேட்டர்னை கவனிச்சீங்கன்னா முக்கியமான பெண்கள் சம்பந்தப்பட்ட டாபிக்ஸ் மட்டும்தான் பெண்களை கூப்பிடுவாங்க. சாதாரண டாபிக்ஸ் அப்படின்னா ஆண்கள் மட்டும்தான் உட்கார்ந்து பேசுவாங்க. பெரும்பாலும் அப்படிதான் நடக்கும். அரசியல் ரீதியான இல்ல சமூக ரீதியான ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்ப வந்து இல்ல பெண்கள் வன்முறைனா மட்டும் அப்ப மட்டும் பெண்களை கூப்பிடுவாங்க. அந்த அந்த விஷயத்தை வந்து நம்ம மேனல்னு சொல்லுவோம், மேல் பேனல். அதை பேனல்னு சொல்லாதீங்க, இது வந்து மேனல் அப்படின்னு சொல்லி அது மாதிரியான கிரிட்டிசிசம்ஸ் பண்ண வந்து இப்ப சின்ன சின்னதா நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா இது விமன் எல்லாம் இல்லை, நமக்கு தெரியும் ஆண்கள் வந்து இங்க நிறைய பேர் இருக்காங்க, மேடையிலும் ஒரு தோழர் இருந்தார். ஆனாலும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். இந்த பங்கேற்பு அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இன்னொன்று, எவ்வளவு அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் நம்மளுடைய தோழர்கள் இல்லை அப்படின்றது நம்ம பேசும்போது எல்லா பெண் தோழர்களும் பேசும்போது எவ்வளவு காத்திரமான ஒரு அரசியலை வந்து இங்க பேசுறாங்க, முன்வைக்கிறாங்க அப்படின்றது வந்து எனக்கு நான் சொல்றேன். நிச்சயமாக மேடையில் இருக்கக்கூடிய தோழர்கள் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருமே இந்த அரசியல் தெளிவோடு தான் இருப்பார்கள் அப்படின்றத நான் முழுமையாக நம்புறேன். இந்த அரசியல் தெளிவு எப்படி பெண்களுக்கு வந்து காலங்காலமா அரசியல் தெளிவு பெண்கள் பெற்றுவிடக் கூடாதுன்னே இந்த சமூகம் வந்து வேலை பார்க்குது. அதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு இவ்வளவு தெளிவோட நம்ம உட்கார்ந்துருக்கோம், இவ்வளவு தெளிவோட நம்ம பேசுவோம், மாநாடு நடத்துறோம், எல்லாமே செய்யறோம். முக்கியமான காரணம் இயக்கமாய் ஒன்றிணைகிறது. பெண்கள் ஒற்றையாக இருக்கும் போது செய்ய முடியாத விஷயங்களை இயக்கமாக ஒன்றிணையும் போது நம்மளால செய்ய முடியுது அப்படின்றது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கிறேன். ஸோ இயக்கமாக ஒன்றிணைந்து இந்த அறிக்கையும் நான் படிச்சு செய்திருக்கக்கூடிய பணிகள் அப்படின்றது வந்து மிகப்பெரிய பணியா நான் பார்க்கிறேன். நாம வந்து அதை பாராட்டுறதுக்கு உண்மையிலேயே வார்த்தைகள் இல்லை. நிறைய மிகப்பெரிய பணிகளை வந்து நீங்க பார்க்கறீங்க. தோழர்கள் அனைவருக்குமே மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஒரு சின்ன இன்றைக்கு காலையில நான் படித்த ஒரு செய்தியோட பேச ஆரம்பிக்கலாம். அமெரிக்காவில வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஒருத்தர் இருந்தார், ஒரு பணக்காரர், பினான்சியர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. 2019 சிறை கட்டும் போது அவர் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டார்.
அதுல இருந்து அதற்கு முன்னாடியும் அதன் பிறகும் அவரை தொடர்பான பல செய்திகள் வந்திருக்கு. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்ன பண்றாருன்னா, அமெரிக்காவில் ஒரு ஏற்கனவே சொன்னாங்க, வெல்தி ஃபினான்ஷியல், எக்கச்சக்கமா காசு இருக்கு. இளம் குழந்தைகளை, பெண்கள்னு சொல்ல முடியாது, 13-14 வயசு பெண்களை வந்து அவர் டிராபிகிங்ல ஈடுபடுத்துறாரு. அமெரிக்காவின் உலகளவில் பல தலைவர்களுக்கு முக்கியமாக அவர் வந்து அந்த பெண்களை அனுப்புறாரு. ட்ரம்போட பேர்லாம் கூட அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல வருது. அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் சொல்றாங்க. அநேகமா முழு ஃபைல்ஸும் வந்து அடுத்த வாரம் இல்லை, அதுக்கு அடுத்த வாரம் வந்து ரிலீஸ் ஆயிடும். அதுல ஒரு முக்கியமான ஒரு விக்டிம் இருக்காங்க, விர்ஜினியா ஜிஃப்ரேன்னு அவங்க பேர். அவங்க போன வருடம் நினைக்கிறேன், முதல்ல ஜனவரி 2025 வந்து அவங்க தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. 40-45 வயது இருக்கலாம். 13-14 வயதுல வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விர்ஜினியா ஜிஃப்ரேவை வந்து டிராஃபிகிங்ல ஈடுபடுத்துறாரு. அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, நோபடிஸ் கேர்ள் அப்படின்னு. அந்த புத்தகம் அவங்க இறந்த பிறகுதான் பப்ளிஷ் ஆகுது. அதுல படிக்கும்போது அவ்வளவு தொடர்ச்சியா அவங்களுக்கு என்ன மாதிரியான பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், என்ன அதாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய வன்முறையாக அது இருக்கிறது. அதுல இருந்து அவங்க மீள முடியாம பிறகு அவங்க ஒரு திருமணம் நடக்குது, திருமணமும் மோசமா முடியுது, டிவோர்ஸ் ஆகுது. அவங்க சொல்றாங்க, நான் இந்த புத்தகத்தை எழுதணும் இல்லை போராடணும்னு நினைச்சதே கிடையாது. ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தாங்க, மூணாவதா பெண் குழந்தை பிறக்கும் போது தான் எனக்கு ஒரு பயம் வருது. நான் வந்து எப்படியாவது என்னுடைய குழந்தைக்கும் அந்த நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்றதுனால 2019ல மோடி மீண்டும் தேர்தலில் ஜெயித்துக் கொண்டிருக்கிற டைம்ல எப்ஸ்டின் வந்து வெள்ளை மாளிகையோட ஒரு அதிகாரிகிட்ட பேசிக்கிறார், ஸ்டீவ் பேனன். மோடிக்கும் ட்ரம்புக்கும் மீட்டிங் செட் பண்ணி.